Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாத பலன்ல பனிரெண்டு ராசிக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது, இந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்க இருக்கு, இந்த கிரகங்கள்னால என்ன பயன் நமக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு பா மாத பலன்ல. இத கடைசி வரைக்குமே பாருங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்சத்திர ரீதியா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன பலன்கிறத கொடுக்குறோம். ஒவ்வொரு ராசிக்குமே மூணு மூணு நட்சத்திரம், அந்த மூணு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியா என்ன தன்மைகள் இருக்கும் அப்படிங்கறது முதல்ல அது சொல்லியிருக்கோம். இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாவது மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த கிரகத்தினுடைய அமைப்புல சூரியன் சந்திரன் விருச்சகத்துல இருக்காங்க. புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுலயே வக்ரம் பெற்று இருக்காரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில இருக்கு. சனி பகவான் கும்பராசியில இருக்காரு. ராகு பகவான் மீன ராசியில இருக்காரு. குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. இதே செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்று கடக ராசியில இருக்காரு. கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்னி ராசியில இருக்காரு. ஒரு கிரகம் வந்து நீசம் பெறுது, வக்ரம் பெறுது, அஸ்தமனம் பெறுது, நல்ல நிலைமையில இருக்கு, இதெல்லாம் என்ன பலன் கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்க போகுது. இதனால யாருக்கெல்லாம் நல்ல பலன் இது வரைக்கும் அனுபவிச்சாங்க, யாருக்கெல்லாம் நல்ல பலன் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பனிரெண்டு ராசிக்குமே வந்து நம்ம தொடர்ச்சியா பார்க்க போறோம். இந்த பனிரெண்டு ராசிகள்ல வக்ரம் பெற்ற குரு, நீசம் பெற்ற செவ்வாய், புதன் பகவான், இது இல்லாம சூரியன் வந்து நீசத்துல இருந்தாரு, மாறிட்டாரு. இதனால யாராரு என்னென்ன பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, கோச்சாரம் என்ன, தசாபுத்தி என்ன, உங்களுடைய விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு என்ன, இந்த ஒவ்வொரு விஷயமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தனித்தனியா ஒவ்வொரு பேருக்குமே பார்க்க போறோம். இந்த ராசியில மூணு மூணு நட்சத்திரங்கள் ஒவ்வொரு ராசிக்கு. இந்த மூன்று நட்சத்திரங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தனித்தனி தன்மையை கொண்டது. ஒரே ராசியா இருந்தாலுமே நட்சத்திர ரீதியா நம்ம பார்க்கும்போது தனித்தனி தன்மையை கொண்டது. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நட்சத்திர ரீதியாகவும் பலன் சொல்றோம். அந்த விஷயத்தையுமே நீங்க பாருங்க. ஒரு சிலருக்கு இது நல்லபடியா பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாமே இருக்கும். அவரவருடைய தனி மனித ஜாதகம் நீங்க பார்த்து ஒவ்வொரு விஷயத்திலுமே ஒரு தனி விஷயத்தை, நடப்பு விஷயத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்தி தான். அந்த தசாபுத்தியை வந்து பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில என்ன நன்மை தீமைகள் இருக்குங்கிறத நம்ம சொல்லலாம். உங்களுடைய விதி ஜாதகத்தை பாருங்க. இந்த கிரகத்தினுடைய அமைப்புகளுக்கு இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே என்ன பலன் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம்.
அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அப்படின்னாலே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான். மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் உள்ள அதிபதி சனி பகவான் தான். ஆனா சனி பகவான் இயற்கைக்கு மாறான ஒரு கிரகம். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப சுப கிரகம்னு சொல்லி ஒரு சில கிரகங்களை சொல்றோம், அசுப கிரகங்கள்னு ஒரு சில கிரகங்களை சொல்றோம். இந்த ஒவ்வொரு கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதத்துல கடந்து போயிருது, ஒரு சில கிரகங்கள் வருஷத்துல கடந்து போகுது, ஒரு சில கிரகங்கள் ஒன்றரை வருஷத்துல கடக்குது. சனி பகவான் ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறாரு. அதனால சனி பகவானை பார்த்து பயப்படாத ஒரு ஜாதகர் இல்லை. ஐயோ நமக்கு வந்து ஏழரை சனி வருது, ஏழரை சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் என்னை என்ன ஆட்டு ப ஆட்டி படைக்க போகுதோ அப்படின்னு ஒரு எண்ணங்கள் இருக்கு. யாரும் சனி பகவானை பார்த்து பயப்படணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஒரு தனி மனித ஜாதகத்துல நூத்துக்கு எண்பது பர்சன்ட் அவருடைய முன்ஜன்ம கர்ம வினையை பொறுத்தே ஜாதகம் அமையும். இருபது பர்சன்ட் அவர் செய்யக்கூடிய ஒரு வினையை பொறுத்து அமையும். என்ன ப விதை போடுறோமோ பயிர் விளைஞ்சு நிற்கும். அப்ப இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரெண்டரை வருஷம் உங்களுக்கு ஜென்மச்சனி ஓடி இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மாறப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த கு இருபத்தி நாலுல இந்த கும்பராசி நேயர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா படாத கஷ்டங்கள் பட்டு தட்டு தடுமாறி வேலைகளை இழந்து பணத்துக்கு கஷ்டங்கள் பட்டு குடும்பத்துல பிரச்சனைகள் இது பண்ணி வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரியெல்லாம் போய் வாழ்க்கையை கழிச்சவர்கள் நிறையா. அறுபது சதவீதம் பேத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனியில நல்ல விஷயங்களே நடக்குது அப்படின்னாலும் நாற்பது சதவீதம் பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதிப்புக்கு உள்ளாகிய தீர்வாங்க அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து, அது இல்லாம இந்த கிரகங்களுடைய அமைவை பொறுத்து. ஒரு மனிதருக்கு லக்னம் நல்லா இருக்கு, லக்னாதிபதி நல்லா இருக்கு, ராசி நல்லா இருக்கு, ராசிநாதன் நல்லா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில வந்து ஒரு சுப கிரகங்களுடைய பார்வையோ சுப கிரகங்களுடைய இணைவோ வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். இன்னைக்கு நடக்கத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் தசாபுத்தி.
தசாபுத்தி நல்லா இருந்து ஒத்துழைப்பு இருந்து கிரகங்களுடைய கோச்சாரம் நல்லா இருக்கு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில கஷ்டங்கள் ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் அவர் ஒரு வகையில முன்னேற்றத்தை சந்திச்சு வாழ்க்கை செல்வ செழிப்பாத்தான் ஓடும். சகல விதமான செல்வங்களும் இருக்கும். பணத்துல, குழந்தைகள்ல, எல்லா விஷயத்திலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு வகையில செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இதை பொறுத்தளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கும்பராசிக்கு ராசிநாதன் அப்படிங்கிறது சனி பகவானா இருந்தாலும் உங்களுக்கு இரண்டாம் இடமான மீன ராசிக்கும் உங்களுடைய பதினோராம் இடமான தனுசு ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடமான ரிஷபராசியிலிருந்து நான்காம் இடமான ரிஷபராசியிலிருந்து உங்களுடைய கன்னி வீட்டை பார்க்கிறாரு. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து இந்த உங்களுடைய ஆறாம் இடமான உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் இடம் எட்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி வீடு. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானமான விருச்சகத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய பனிரெண்டாம் இடமான அயனம் சயனம் போகம் சொல்லக்கூடிய இடத்தை பார்க்கிறாரு குருவாகப்பட்டவர். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த வகையிலையுமே ஒரு நன்மையை செய்யக்கூடிய கிரகமா இருக்கும். அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அவர் அதை அவர் வளர்க்கிறது அவருடைய வேலை. அப்ப இவரை பொறுத்தளவுக்கு பார்வை என்பது சிறப்பா இருந்தாலும் அவருடைய லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசிநாதன். அதாவது சூரியனை மையமா வச்சு எடுக்கிறது லக்னம். சூரியன் லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். இந்த சூரியனை மையமா வச்சு சூரியன் வந்து சித்திரை முதல் பங்குனி வரை மேச ராசியில சித்திரை மாசத்துல ஆரம்பிச்சு பங்குனி மாசம் வரை வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில பயணம் செய்வார். மீன ராசியில பயணம் செய்யக்கூடிய இந்த காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில பயணம் செய்யும் பொழுது அந்த ராசியில எந்த ராசியில எந்த நட்சத்திரத்துல எத்தனாம் பாதத்துல அவர் போகும்போது ஒரு குழந்தை பிறக்குதோ அந்த பிறக்கக்கூடிய நேரம் லக்னமாகவும், ஒரு சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தாய், ஒரு உயிரை கொடுக்கக்கூடியது தந்தையாக இருந்தாலும் உடலை வளர்த்து எடுக்கிறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தாய். அது ராசியா நம்ம கணக்கு பண்ணிக்கணும். அவர் ரெண்டரை நாளைக்கு ஒரு வாட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராசியை கடந்து வரக்கூடிய ஒவ்வொரு ராசியை ரெண்டரை நாளைக்கு ஒரு வாட்டி கடக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த ரெண்டரை நாளைக்கு ஒரு வாட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் கடக்கும் போது எந்த நட்சத்திரத்துல எத்தனாம் பாதத்துல அவர் போய்கிட்டு இருக்காரோ அப்ப பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அது ஜென்ம நட்சத்திரம்.
அதைத்தான் நம்ம லக்கணம் என்பது உயிர், ராசி என்பது உடல்னு நம்ம சுருக்கமா சொல்றோம். அப்ப இது நல்ல நேரத்துல இருக்கு, கெட்ட நேரத்துல இருக்கு, கிரகங்களுடைய ஒத்துழைப்புல இருக்கு அப்படின்னா அவருக்கு அது ஏதோ ஒரு வகையில நல்லது கெட்டது அப்படிங்கிறத அதுதான் தீர்மானிக்கும். அறுபது சதவீதம் பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லது நடக்குது அப்படின்னா நாற்பது சதவீதம் கஷ்டத்தை சந்திக்கிறாங்க அப்படின்னா அதுல அந்த நாற்பது சதவீதம் பேர் வந்து ஏதோ ஒரு வகையில பலவீனப்படுவார்கள். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துல நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொது பலன் மட்டுமே. இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம் முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க இந்த ஜாதகம், ஜோதிடம் என்பது. அதை நம்ம கணிச்சு நம்ம சொல்றோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு வழிகாட்டிகள் மட்டுமே. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில பஞ்சபூத தன்மையில இயங்குது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படி இயங்கும் போது இந்த கிரகங்கள், அதாவது ஒன்பது கிரகங்களுமே ஒன்பது கிரகமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம் இந்த பூமிக்கு கதிர்வீச்சுகளை கொடுக்குது. இது நல்லதை செய்து கெட்டதை செய்து இந்த கிரகங்களுடைய அடிப்படையில தான் இயங்குதுங்கிறத நமக்கு முன்னோர்கள் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கிரகங்கள் அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த மாதிரி நம்ம வரும்பொழுது இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சு நமக்கு முழுமையா கிடைக்குதா, நமக்கு அது சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, சுபஸ்தானத்துல இருக்கா அசுபஸ்தானத்துல இருக்கா, அது நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா, இதை கணக்கு பண்ணி நம்ம வாழ்க்கையை நடத்தும் பொழுது ரொம்ப சிறப்பு. அதைத்தான் நம்ம விதி, மதி, கதின்னு சொல்றோம். கிரகங்களுடைய விதி அமைப்பு, குழந்தை பிறக்கும் போது கிரகங்களுடைய அமைப்பு, இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளுடைய அமைப்பு, அடுத்து நடக்கக்கூடிய கோச்சாரங்களுடைய அமைப்பு, இதைத்தான் நம்ம சொல்றோம். அப்ப உங்களுடைய வாழ்க்கையில இந்த குருவாகப்பட்டவர் ஏதோ ஒரு சுபக்கிரகம் பார்த்தால், சுபக்கிரகங்களுடைய பார்வைப்பட்டால் அது வந்து ஒரு நல்லதா மாறும்னு சொல்றோம்ல. அப்ப இந்த குருவாகப்பட்டவர் உங்களுக்கு வந்து இரண்டுக்கும் பதினொன்னுக்குள்ள அதிபதி உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருந்து பாக்குறதுனால உங்களுடைய எட்டாம் இடத்தை பாக்குறாரு. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் இடத்தை பார்க்கையில எட்டு அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள இடங்களா இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமா மாறுறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டாகும். அது இல்லாம எட்டு அப்படிங்கிறது ஒரு பெண் அப்படின்னா அதுக்கு வந்து தாலி பாக்கியம்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள அடங்குது. அது இல்லாம உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம், ஆஹ் அதாவது பத்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானம் கூட கர்மஸ்தானம் கூட. இந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது தொழில்ல இரு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், நலிவுகள், அதாவது லாபம் இல்லாத ஒரு தொழில், லாபம் ஈட்டுறது, நல்ல கிரகங்கள் பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில செல்வ செழிப்பா ஆகும். உடல் ரீதியா உள்ள ஒரு பிரச்சனை. இன்னைக்கு சூழ்நிலை வந்து குரு பகவான் வக்ரம் பெற்று பார்க்கிறாரு. மூணாம் இடத்துல வக்ரம், நான்காம் இடத்துல வக்ரம். நாலு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இந்த மாதிரிலாம் சொல்றோம். அதுல ஏதேது குறைபாடுகள் உண்டாகிறது. உடல் இப்ப குரு வந்து முற்றிலும் சுபக்கிரகம்னு சொல்றோம். ஆனா அவர் அசுப கிரகத்தோடு சேர்ந்தாலோ அசுபஸ்தானத்துல இருந்து பார்த்தாலோ வளர்க்குறது என்னவோ அவருடைய வேலை தான். நோயா இருந்தாலும் வளர்த்துக்கிட்டு தான் இருப்பார். அவர் இப்ப கேன்சர் அப்படிங்கிறது வளரக்கூடிய நோய். அந்த ஒரு நோய்க்கு அதிபதியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அப்ப நல்லதை செய்யக்கூடிய கிரகமும் உண்டு, கெட்டதை செய்யக்கூடிய கிரகமும் உண்டு. கெட்ட கிரகமா இருந்தாலும் நல்லதை செய்யும், நல்ல கிரகமா இருந்தாலும் கெட்டதை செய்யும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இதுதான். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுடைய பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் மூலியமா உள்ள முன்னேற்றங்கள் நடக்க வாய்ப்பு அதிகம். அடுத்து வந்து உங்களுடைய பன்னெண்டாம் இடம். பன்னெண்டு அப்படிங்கிறது அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த அயனம் சயனம் போகமா இருந்தாலும் வெளியூர், வெளிநாடு, வேலையில ப்ரமோஷன்கள் இந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரங்கள் வந்து ரெண்டு பாதங்கள். அதுல அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து மூணுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்று இருக்காரு. உடல் ரீதியா ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள், பல்லு பல்லு பூச்சி பல் வர்றது, பல்லு புடுங்குறது, பல்லு உடையிறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு கூட ஒரு சிலர் ஆளாக வாய்ப்பு உண்டு. இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும். முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யுங்க, அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியமா இருக்கும். அடுத்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய நட்சத்திரம். இந்த ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம், ஆன்டி கிளாக் வைஸ் சொல்லுவோம்ல. அவர் வந்து எல்லா கிரகமும் சனி பகவான் முன்னோக்கி போவாரு, அந்த ராகு பகவான் பின்னோக்கி வருவாரு. ரெண்டு சந்திக்கக்கூடிய காலங்கள்ல ஒரு சில பிரபஞ்சங்கள்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில மாற்றங்கள் உருவாகும், கண்டிப்பாக உருவாகும். அப்படிப்பட்ட ஒரு இதாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பாதிப்புகளே இருந்தாலும் ஜென்மச்சனி ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு சில அதிர்ஷ்டங்களும் உண்டு. அதை கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா மாறும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம். ஆனா குரு பகவான் உங்களுக்கு ரெண்டுக்கும் பதினொன்னுக்குள்ள அதிபதிங்கிறதுனால இன்னைக்கு சூழ்நிலை அவர் வக்ரம் பெற்று இருக்கிறதுனால வக்ரகதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு நூத்தி பதினாறு நாள் அவர் வக்ரத்துல இருக்காரு. இந்த ரெண்டாவது மாசம் நாலாம் தேதிக்கு மேல வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அந்த ரெண்டாவது மாசத்துக்கு மேல வக்ர நிவர்த்தி ஆகி அஞ்சாவது மாசத்துல வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த பெயர்ச்சி ஆகக்கூடிய காலங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பாகி உங்களுடைய ராசி அவர் பார்க்க போறாரு. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.